சுவாமிகள் ஏன் கருப்பு ஆடை அணிகிறார்கள் என்று நினைக்கிறீர்களா? அது மரபு மட்டுமல்ல, அது உங்கள் வாழ்வின் மிகப்பெரிய மாயையை தடுக்கும் ஆன்மீக கவசம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள்.
சபரிமலை யாத்திரை என்பது வெறும் கோயில் பயணம் அல்ல, அது ஒரு புனிதமான ஆன்மீக மாற்றம். இது காட்டில் அல்ல, உள்ளத்தில் தொடங்குகிறது. ஐயப்ப விரதம் என்பது Tat Tvam Asi, நீயே அருவாக இருக்கிறாய் என்ற ஆழமான உண்மையை உணர்வதற்காக 41 நாட்கள் கடைபிடிக்கப்படும் ஒரு தவமாகும். பக்தர் தனது அகங்காரத்தையும் உலக அடையாளத்தையும் துறந்து இறைவனுடன் ஒன்றிணைவதே இந்த விரதத்தின் நோக்கம். மாலை அணிந்து Mandala Kalam உறுதியுடன் கடைபிடிப்பதே முதல் படி. இந்த 41 நாட்களும் சாமி ஒரு கடுமையான துறவற வாழ்க்கையை மேற்கொள்கிறார். அதிகாலையில் எழுவது, குளிர்ந்த நீரில் நீராடுவது, உண்மை பேசுவது, பிறருக்கு சேவை செய்வது மற்றும் அனைவரையும் சாமி என்று மரியாதையுடன் அழைப்பது போன்ற கடுமையான விதிகளை பின்பற்றுகிறார். இந்த ஒழுக்கமானது அகங்காரத்தின் பிணைப்புகளை எரித்து மனதை தூய்மைப்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் ஒரு பிரம்மச்சாரியைப் போலவே வாழ்கிறார்கள். மனம் ஐயப்பனை மட்டுமே சார்ந்து இருப்பதை உறுதி செய்கிறார்கள். பக்தர் எளிய கருப்பு அல்லது கருநீல உடைகளை அணிகிறார். இந்த வண்ணத்திற்கு ஆழமான பொருள் உண்டு. இது உலக ஆசைகளில் இருந்து பற்றின்மையை குறிக்கிறது. அத்துடன் மாயையை தாண்டுவதற்காக தவம் செய்கிறோம் என்பதை சுவாமிக்கு இது நினைவூட்டுகிறது. வெறுங்காலுடன் நடப்பது பூமியின் பௌதீக ஈர்ப்பிலிருந்து விடுபடுவதை குறிக்கிறது. இந்த யாத்திரையின் உச்சகட்டம் 2 பைகளுடன் கூடிய Irumudi Kettu ஆகும். முன்பையில் நெய் நிரப்பப்பட்ட தேங்காய், மஞ்சள், அரிசி போன்ற சுவாமிக்கான காணிக்கைகள் வைக்கப்படுகின்றன. இது நமது கர்ம பலனை ஐயப்பனிடம் ஒப்படைப்பதை குறிக்கிறது. பின்பையில் தனிப்பட்ட பொருட்கள் இருக்கும். இது பக்தர் சுமந்து வரும் உலகப் பற்றுகளை குறிக்கிறது. சுவாமி தனது ஆன்மீக கடமையையும் உலகத் தேவைகளையும் சமமாக சுமக்க கற்றுக்கொள்கிறார்.
சவாலான பெரிய பாதை வழியாக செல்லும் நீண்ட நடைப்பயணம் வாழ்க்கையையே குறிக்கிறது. செங்குத்தான ஏற்றங்கள், அடர்ந்த காடு மற்றும் உடல் உழைப்பு ஆகியவை வாழ்க்கையில் ஒருவர் எதிர்கொள்ளும் சவால்களையும் போதனைகளையும் குறிக்கின்றன. சரணமையப்பா என்ற தொடர்ச்சியான சரணகோஷம் மட்டுமே சுவாமியை தாங்குகிறது. சுவாமிகள் ஒருவருக்கொருவர் ஆதரவளித்து ஒன்றாக நடக்கிறார்கள்.
சந்நிதியை நோக்கி இறுதிப்படியான 18 படிகள் மிக முக்கியமான பாடமாகும். ஒவ்வொரு படியும் ஒரு முக்கியமான நற்பண்பையோ அல்லது ஞானத்தை நோக்கிய ஒரு படியையோ குறிக்கிறது. 18 படிகளை கடந்து செல்வது ஆன்மாவை கட்டும் 18 வகையான ஆசைகளை வெல்வதை குறிக்கிறது. இந்த தூய்மைக்கு பின்னரே சுவாமி இறைவனை காண அனுமதிக்கப்படுகிறார். ஐயப்பனை தரிசிக்கும்போது சுவாமி தனது விரதத்தின் நிறைவை உணர்கிறார். 41 நாட்கள் தவத்தின் மூலம் அடைந்த தூய்மையானது பிரிவினையின் மாயையை உடைத்துவிட்டது என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். சுவாமி ஒரு தனி மனிதர் அல்ல, தானே ஐயப்பனாக ஆகிவிட்டார் என்பதை உணரும்போது விரதம் முழுமை பெறுகிறது.
லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.